ஒரே வீடியோல மூவி சம்பந்தமா அஞ்சு முக்கியமான அப்டேட் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் வந்து கோட் படத்தோட அப்டேட். ரெண்டாவது அப்டேட் வந்து இந்திய கிரிக்கெட் வீரர் சூரியகுமார் சம்பந்தமான அப்டேட். மூணாவது அப்டேட் thuglife படத்தோட அப்டேட். நாலாவது அப்டேட் வந்து pariyerumperumal படத்தோட அப்டேட். அஞ்சாவது அப்டேட் நடிகை Anjali சம்பந்தமான அப்டேட். ஏன் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் நான் பார்க்க சொல்றேன்னா, அஞ்சு வீடியோ பார்த்து அஞ்சு அப்டேட் தெரிஞ்சுக்கிறத விட ஒரு வீடியோ பார்த்து அஞ்சு அப்டேட் தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கோட் படத்தை பத்தி சொல்லணும்னா இப்ப இந்த படத்தோட கிராபிக்ஸ் ஒர்க் வந்து அமெரிக்கால நடந்துட்டு வருது. இந்த கிராபிக்ஸ் ஒர்க்ல வந்து பார்வையிடுறதுக்காக டைரக்டர் வெங்கட் பிரபு மற்றும் தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள் அமெரிக்கா போயிருக்காங்க. விஜய் அவர்கள் வந்து கோட் படத்துல ரெண்டு பாடல் பாடியிருக்காங்க. ஒரு பாடல் ஆல்ரெடி வெளியாயிருச்சு, விசில் போடு பாடல். ரெண்டாவது பாடல் வந்து தளபதி விஜயோட பர்த்டே அன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆகுது. கூடிய சீக்கிரம் இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா ரொம்பவே பிரம்மாண்டமா மலேசியால நடக்க போகுது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ரெண்டாவது அப்டேட், இந்திய கிரிக்கெட் வீரர் சூரியகுமார் ஓப்பனா ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க, நான் தளபதி விஜயோட தீவிர ரசிகன், அவரோட ஆக்ஷன் காட்சி படங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், காலேஜ் டைம்லாம் அவரோட படங்களை போயிட்டு தியேட்டர்ல போய் பார்ப்பேன் அப்படின்னு அவரா ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. மூணாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா thuglife படத்தோட அப்டேட். நடிகர் சிம்பு அவர்கள் thuglife படத்தோட ஷூட்டிங்ல ரசிகர்களை வந்து சந்திச்சிருக்காங்க. அது சம்பந்தமான புகைப்படங்களும் வீடியோக்களும் இப்ப வெளியாயிருக்கு. நாலாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா pariyerumperumal படத்தோட அப்டேட். மாரி செல்வராஜ் அவர்களோட ஒரு தரமான படைப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியாகி விமர்சன ரீதியா பயங்கர பாராட்டை வந்து பெற்றிருந்தது. இப்ப இந்த படத்தை பாலிவுட்ல வந்து ரீமேக் பண்றாங்க. அந்த படத்துக்கு தடாக் டூ அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சிருக்காங்க. தடாக் அப்படிங்கிறது சாய்ரத் படத்தோட ஹிந்தி ரீமேக் பேர் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல சித்தார்த் சதுர்வேதி போன்றவர்கள் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வெளியாக போகுது. அஞ்சாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா நடிகை Anjali சம்பந்தமான அப்டேட். ஆல்ரெடி நமக்கு தெரியும், இவர் வந்து ரகசிய கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருந்தது. அதுக்கு நடிகை Anjali அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் கண்டிப்பா கல்யாணம் பண்ணுவேன், ஆனா அதுக்கு நிறைய நாள் இருக்கு, நான் இப்ப சினிமாவில ரொம்பவே பிஸியா நடிச்சுட்டு வரேன், நான் ஹீரோயினி கதாபாத்திரத்துல நடிக்காம முக்கியமான கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுத்து நடிச்சுட்டு வரேன், அதுக்கு முக்கிய காரணம் எனக்கு ஒரே கேரக்டர் நடிக்க பிடிக்காது, இப்ப நான் ஐம்பது படங்களுக்கு மேல நடிச்சிருக்கேன் அப்படின்னு அவங்களே ஓப்பனா சொல்லியிருக்காங்க. இந்த அஞ்சு தகவலும் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள்.